Super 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 super.
சரி சரி சரி.
அடுத்து.
கண்ணனோரு கை குழந்தை, கண்கள் சொல்லும் பூங்கவிதை, கண்ணும் இன்னும் தேனமுதை, கண்கள் ரெண்டும் சொல்லமுதை. உன்மடியில் நான் உறங்க, கண்ணீரெண்டும் தான் மழங்க, என்னதவம் செய்தேனோ என்னதென்று சொல்வேனோ.
ம்.
கண்ணனோரு கை குழந்தை, கண்கள் சொல்லும் பூங்கவிதை, கண்ணும் இன்னும் தேனமுதை, கண்கள் ரெண்டும் சொல்லமுதை. உன்மடியில் நான் உறங்க, கண்ணீரெண்டும் தான் மழங்க, என்னதவம் செய்தேனோ என்னதென்று சொல்வேனோ.
ம். உங்களுக்கு கண்ணன் பேர் ரொம்ப பிடிக்குமோ?
இல்லை இல்லை, சும்மா தான்.
இல்லை இல்லை, அது கண்ணன் கண்ணனாவே பாடுறீங்களே.
வாச.